இரண்டு கைகளால் முசாபஹா செய்யலாம் என்று புகாரில் ஒரு பாடம் இடம்பெற்றிருக்கிறதே, இது சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அதாவது இது ஒரு முக்கியமான விஷயம்ங்க. புகாரியில ஒரு Hadhees இருக்குது, ஒரு பாடம். அவர் என்ன பண்ணி போடுறாருன்னா, இரண்டு கையால் முசாபஹா செய்தல் பாடத்துக்கு தலைப்பு போட்டிருக்கார். பாபுல் முசாபஹத்தி பில் எதை, இரண்டு கையால் முசாபஹா செய்தல் அப்படின்னு போட்டிருக்காரு. இதைத்தான் இந்த ஆளுக்கு ஆதாரமாக்கிறாங்க. யாரு? இந்த ரெண்டு கை முசாபா பண்ற ஆளுக்க புகாரி இமாம் தன்னுடைய Hadhees கிதாப்ல பாடத்துக்கு தலைப்பு போட்டிருக்காரு, ஹதீஸ காட்டல, அவர் டைட்டில் போட்டிருக்கிறாரு, அல் முசாபஹத்து பில் எதைனி, இரண்டு கையால் முசாபஹா செய்தல் அப்படின்னு போட்டிருக்காரு. பாத்தீங்களா, ரெண்டு கையால முசாபஹா செய்தல்னு சொல்லி அதை கொண்டே காட்டுறாங்க. ஆனால் அவர் தலைப்பு போட்டார்ல, அது கீழே ஹதீஸ காட்டணும்ல. அவர் காட்டுற ஹதீஸ பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு முசாபஹாவுக்கு சம்பந்தமே இல்லை. முசாபஹா பத்தி சொல்ற மேட்டரே இல்ல, அதுல தலைப்பு தான் அப்படி கொடுத்திருக்கிறாரு. அப்ப தலைப்பு கொடுத்தவங்க புகாரி இமாம் சொல்ற ஏத்துக்கிற வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் கொடுக்கிற தலைப்புக்கு ஏற்றவாறு Hadhees இருக்குதான்னு பார்க்கணும். அந்த Hadhees எங்க இருக்குன்னு கேட்டா புகாரியில 6265 6265 அந்த நம்பர் எடுத்து பாத்தீங்கன்னா அந்த தலைப்பு இருக்கும். அந்த ஹதீஸுக்கு மேல என்ன இருக்கு? 6265வது ஹதீஸ்ல இருக்கும். அதுல என்ன இருக்குன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எனக்கு வந்து தஷஹுதை கற்றுத் தந்தார்கள். தஷஹுதுன்னு அத்தஹியாத். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு அத்தஹியாத்தை கற்றுத் தந்தார்கள். அத்தஹியாத்தை கற்றுத் தரும் பொழுது எப்படி கற்றுத் தந்தாங்கன்னு சொன்னா, கஃபி பைன கஃபைஹி, என்னுடைய ஒரு கை அவங்களுடைய ரெண்டு கைக்குள் இருந்தது. ரெண்டு கை கொண்டாங்க நீங்க, ரெண்டு கை இப்படி, என்னுடைய ஒரு கை அவங்களுடைய ரெண்டு கைக்குள்ள இருந்து இப்படி பிடிச்சிக்கிட்டு சொல்ல கத்துக் கொடுக்குறாங்க. அத்தையாத்துக்கு முசாபகா பண்ணல, ரெண்டு பேருக்கும் ரெண்டு கை கிடையாது. இப்படி இப்படி வச்சு நான் மாத்தி சொல்றேன், இப்படி அத்தையாத்து இல்ல சொல்லி கொடுக்குறேன். இப்படி ரெண்டு கையினால ஒரு கையை சொல்லி கொடுக்கறதுக்கு உள்ளது, சந்திக்கும் போது உள்ளது இல்ல. எனக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு அத்தையாத்து சொல்லி தந்தாங்க. சொல்லி தரும் போது அவங்க ரெண்டு கையினால என்னுடைய ஒரு கையை பிடிச்சு கொண்டு, அவங்க கை ரெண்டு நாள என்னுடைய ஒரு கையை இப்படி பிடிச்சு கொண்டு எனக்கு என்ன பண்ணாங்க, அத்தையாத்து சொல்லி தந்தாங்கன்னு இருக்குது. இது முசாபகாவா? Hadhees காட்டுறாரு, தலைப்புக்கு சம்பந்தம் இல்ல. அந்த கருத்தை அவர் சொன்னா தான் நம்ம ஏத்துக்கிற முடியும். அவர் தலைப்பு போட்டதுக்காக ஏத்துக்கிற முடியாது. அவர் இந்த இதுல இருந்து முசாபகான்னு விளங்கிட்டார் பாருங்க, அது தப்பு. இது கற்றுக் கொடுக்கும் போது நம்ம இப்படி பிடிச்சிக்கிட்டு தலையில கையை வச்சு கற்றுக் கொடுப்பாங்க, கையை பிடிச்சி கற்றுக் கொடுப்பாங்க. இது ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது உள்ள மேட்டர் கிடையாது. ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் ஒரு கை தான் கொடுக்கணும். அதான் முசாபாவுடைய முறை.